ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஆர்எஸ் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் சிஸ்டர் வந்து ஒரு பவுனில் தோடு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே மாட்டல் வீடியோ போட்டிருந்தேன், அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுக்கு மேட்சாக ஒரு மாட்டல் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்த பழைய நகையெல்லாம் போட்டு மாட்டல் வாங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தோடு பார்க்க போகிறோம் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்களும் நிறைய கடையில் வந்து ஏறி ஏறி இறங்கிட்டோம். அதாவது வாசவி ரெண்டு திண்டுக்கல்லில் இருக்கிற ரெண்டு வாசவி ஜுவல்லரிக்கும் போயிட்டோம். ஸ்ரீ வாசவி, அப்புறம் ஓவிஜே ஒரிஜினல் வாசவி, ரெண்டு கடையிலையுமே எங்கள் தோடு வந்து ரொம்ப நேரமாக பார்த்தோம். ஒரு டிசைன் கூட வந்து, அதாவது ஒரு பவுனில் லாங்காகவும் இருக்கணும், நல்லா டிசைனாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஒரு பவுன் ஒரு தோ ஒரு பவுனுக்குள்ளே வந்து எங்களுக்கு வந்து செட்டே ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்களும் ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி இறங்கி பார்த்தோம், எப்படி ஏதாவது ஒரு தோடு நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பவுனில் பா பழசை போட்டுட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரே ஒரு தோடை மட்டும் நாங்கள் செலக்ட் பண்ணி அந்த தோடை வாங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி முடிவு பண்ணிட்டோம். ஒரு முக்கால் ஒரு பவுனுக்கு வந்துருச்சு, கிட்டத்தட்ட எட்டு கிராம் இருந்துச்சு. அதை முடிவு பண்ணிவிட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு, சரி பழசு எவ்வளோக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பழசு வந்து ஆறு கிராம் தோடும் ரெண்டு கிராம் சின்ன தோடு ஒன்று, இன்னும் ஒரு ஒரு கிராம் மோதிரம், மொத்தம் வந்து எட்டு புள்ளி எழுநூறு மில்லிகிராம் இருந்துச்சு. அதை வந்து இந்த பெரிய கடைகளில் தங்கமயிலில் இந்த வாசவியெல்லாம் கொண்டு போய் கொடுத்ததுக்கு மொத்தத்துக்கே அவங்க வந்து மொத்தம் வந்து ஒரு பவுனும் எழுநூறு மில்லிகிராம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து எவ்வளோக்கு எடுப்பாங்கன்னு சொன்னாங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் எடுப்பாங்களாம். அதாவது தோடை வந்து பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கும், அந்த ரெண்டு கிராம் தோ சின்ன தோடும் மோதிரமும் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை வந்து இப்போ பதினோராயிரம் ரூபாய்க்கு, மொத்தமே முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு இது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால் என்ன செய்கிறது, நம்ம பழசை கொடுத்துட்டு ஏதோ ஒரு கொஞ்சம் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட போட்டு ஒரு பவுனில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் இப்போ பெரிய கடைகளில் ஒரு கடைகளில் கூட எங்களுக்கு வந்து செட் ஆகலை. என்ன செய்கிறது, நம்ம இந்த அட்சய திருதி அப்போ தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுங்களையும் எங்களுக்கும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வேறு வந்துச்சு. அப்போ தான் வாங்கினோம். வாங்கி ஒன் வீக்கில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கடைகளில், அதாவது ஆசாரிகள்லாம் செய்வாங்கள்ல, தங்கம் பொன் ஆசாரி, அந்த மாதிரி கடைகளில் தான் போய் கடைசியில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந் அந்த கடையில் தான் நம்ம வாங்கினோம். அதோட பில்லிங் டீட்டெயில்ஸ்னால் என்ன தோடு வாங்கினோம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நாங்கள் எடுக்க போன அன்னைக்கு டேட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அட்சய திருதிக்கு அட்சய திருதி பத்தாந்தேதி. அப்போ நாங்கள் ஒரு மாட்டல் வாங்கிட்டோம். அதுக்கு மேட்சாக தோடு வாங்கலான்னு தான் போனோம். பதிமூணாந்தேதி போய் வாங்கியிருந்தோம். பதிமூணாந்தேதி ஒரு கிராமோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பவுனோட ரேட்டுனா, நாங்கள் எடுத்த தோடோட மா ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோடு தான் பாருங்கள், ஒரு பவுனுக்கு. நாங்கள் இந்த கடையிலையுமே எங்களுக்கு பிடிக்கல, பெரிய கடையிலே. அப்புறம் பக்கத்துலேயே வந்து இந்த தங்கம் பொன் ஆசாரி செய்வாங்கள்ல, அவங்கள்ட்டையும் சொல்லி அவங்க மாடல், அவங்க நிறைய செஞ்ச மாடல் வச்சுருந்தாங்க. இதில் ஒரு பவுன் ஐம்பது மில்லிகிராம் கம்மி ஒரு பவுனுக்கு. இந்த தோ இந்த தோடு தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஐம்பது மில்லிகிராம் கம்மி, ஏழு புள்ளி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ரூபானா ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்து சொன்னாங்க. அப்புறம் வேஸ்டேஜ் வந்து அவங்களே செஞ்சு கொடுக்குறனால வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் அஞ்சு பர்சன்டேஜ் தான் கம்மி பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. மொத்தம் வந்து ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபா ஜிஎஸ்டியோடு சேர்த்து ஐம்பத்தேழாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே வந்து செஞ்சு வாங்குறதுனால நம்ம குறைக்க சொன்னால் வந்து குறைப்பாங்க. இதுக்கு வந்து நாங்கள் போட்ட பழைய நகையை வந்து வந்து முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட எடுத்துக்கிட்டாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட எடுத்துகிட்டு பேலன்ஸ் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கேட்டாங்க. அப்போ நாங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, நாற்பத்தஞ்சு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுரூவா நாங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கையில் கொடுத்துட்டு இந்த தோடை வாங்கிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கடைகள்லாம் இப்போ அதிகமாக டிசைன்ஸே இல்லை ஒரு பவுனுக்கு ஏற்ற மாதிரி. இந்த தோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னான்னு சொல்லுங்கள். வேஸ்டேஜு எல்லாம் ரேட்லாம் எவ்வளோ பரவாயில்லையா என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் வந்து நாங்கள் ஐம்பத்தேழாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. பழைய பழைய நகை வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு வந்துச்சு. பேலன்ஸ் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கையில் கொடுத்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.